அவங்களோட ஹேர் ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்களோட ட்ரெஸ் கோடு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்து தான். யூனிஃபார்ம் போட்டு வரவனே த்ரீ ஃபோர்த்து போட்டு வரான். காலில் ஒரு கருப்பு கயிறு மாதிரி கட்டிட்டு வரான். காதில் தோடு, செயின் இதெல்லாம் போட்டு வராதடான்னு நம்ம சொன்னாலும் அப்படியே தான் வருவான். முடியை சரியாக வெட்டிட்டு வாடா, இது வந்து ஸ்கூலுக்கான சீருடையோ இதோ இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் அப்படியே தான் வருவான். என்ன செஞ்சிருவாங்க, நம்ம ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து சொன்னோம்னா ஸ்கூலுக்கு வராமல் போயிடுவான். கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு நாளுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஏன் எதுக்கு வரலன்னு எங்களுக்கு வரும். பேரண்ட்ஸ் சைடும் ஃபோன் போகும், மெசேஜ் போகும், அவங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. நாங்கள் திரும்பவும் போய் அவனை நாங்கள் தான் வாடா வாடா வாடான்னு சொல்லி வெத்தலை வாக்கு வச்சு அழைச்சிட்டு வந்து வைக்கிறோம். கெட்ட வார்த்தைகள் நிறைய சகஜமாக பேசுகிறாங்க. அதவே அப்படியே ஸ்டேட்டஸ்லேயும் வைக்கிறாங்க. அதுக்கு உடன் படிக்கக்கூடிய பெண் குழந்தைங்களும் அதை பார்க்குறாங்க அப்படிங்கிறது இல்லை. வீட்லேயும் நீ இப்படி தான் பேசுவியாடா? ஆமாம், எங்கள் அப்பா அப்படி தான் இருப்பார், நான் அப்படி தான் இருப்பேன். அதை சகஜமாக சொல்கிறாங்க.
என் பேர் அஜித்துங்க சார். நான் காரிடரில் நடந்துட்டு போயிட்டு இருப்பேன். இப்போ ரீல்ஸ் ட்ரெண்டாக ஒன்று வந்திருப்பேன், கடவுளே அஜித்தே. நான் போயிட்டு இருக்கும்போது அதுதான் வரும். அந்த டீச்சர்ஸ்க்கு உண்டான மதிப்பு ரொம்ப குறைஞ்சு போச்சுங்க சார்.
ஆ.
கிளாஸ் ரூம்ஸ்குள்ளே டீச்சர்ஸ் உள்ளே வந்தோம்னா எந்திரிச்சு நிற்போம். இப்போ எந்திரிச்சு நிற்கிறதுக்கு தயங்குறாங்க குழந்தைங்க ஆஃப்டர் கோவிட்.
அவங்களா வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் கிரியேட் பண்ணிக்கிறாங்க. அவங்க டெய்லி வீடியோ கால் பேசிக்கிறது, அதுல வாட்ஸ்அப்ல டெய்லி பேசி பேசி இது பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு.
ரைட்டிங் ஸ்கில்ஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்குன்றத வந்து உறுதியாவே சொல்லுவேன். நிறைய பள்ளிகள்ல வந்து ஸ்மார்ட் போர்ட் கூட வந்துருச்சு. இந்த ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப லேக். அதுல இருந்து நாங்க திருப்பி மீட் எடுத்து கொண்டு வரதுக்கு இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கோம். இது வந்து எங்க பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எக்ஸாம் எழுதும் போது அந்த ஸ்பீட் அவங்களால கொண்டு வரவே முடியல. அதுக்கப்புறம் அவங்க அந்த இன்ஸ்டாகிராம் இது இந்த ரீல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி ரீல்ஸ் பண்றதுல தான் அவங்களோட கவனம் எல்லாம் போதே தவிர படிக்கணுன்ற விருப்பமே இல்லாம தான் திருப்பி ஸ்கூலுக்கு வர குறைஞ்சிருச்சு.
அதாவது படிக்கணும்னு ஆர்வம் குறைந்து சமூக வலைத்தளங்களில் தங்களை
கண்டிப்பா குறைஞ்சிருச்சு.
ஆமா சார்.
அடையாளப்படுத்திக்கிறதுக்காக ரீல்ஸ் போடுறதும் ஸ்டேட்டஸ் போடுறதுமே முக்கியமாச்சு.
அது வந்து இன்னும் ஒரு சில ரீல்ஸ்லாம் எப்படி இருக்கு, இதை எப்படி ம எடுத்துக்கிறாங்க பசங்க அப்படின்னா, டீ கடை வைடா, டீ கடை வச்சா நீ மாசம் மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னா, அந்த படிப்போட தேவையை அங்க அந்த ரீல்ஸோ ஷார்ட்ஸோ இவன் அதை பார்த்து அந்த பகுத்தறிவு வளரல இன்னும். அந்த கோவிட்ல இரண்டு வருஷம் மூன்று வருஷம்ன்றது அவனுக்கு அது லாஸ் தான். ஸ்கூலுக்கு போய் படிச்சு வெறும் சிலபஸ்ன்னு மட்டும் படிச்சு அந்த பகுத்தறிவு வளர்ந்துராது. அவன் பியர் குரூப்போட இருப்பான், அவன் பக்கத்துல இருக்கவனோட படிப்பான். அவங்க ஒரு சிலர் வந்து ரொம்ப டவுனா இருப்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப அப்பர் கிளாஸா இருப்பாங்க, நம்ம மிடில் கிளாஸா இருப்போம். இல்ல ஏதோ ஒரு மாறுதல் அவனுக்கு வந்து புரியுற தன்மை வந்து வேறையா இருக்கும். அதுல இருந்து தான் அவன் கத்துப்பான். இப்ப அந்த பகுத்தறிவுன்றது வந்து கொஞ்சம் லேக் ஆகுது. அவனால அதை யோசிக்கும் போதே அதை காசா மட்டும் தான் பாக்குறான், பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் தான் படி
அதாவது நான் படிச்சு சம்பாதிக்க வேண்டியதை இப்பவே சம்பாதிக்கிறேனே, அப்ப ஏன் நான் படிக்கணுங்கிற கேள்விக்கு வரான்.
இப்பவே சம்பாதிக்கிறேன். ஆமா வரான். நீ படிடான்னு நம்ம கிளாஸ்ல அன்பா சொன்னாலும் சரி, மிரட்டி சொன்னாலும், திட்டி எப்படி சொன்னாலும், நான் படிச்சுட்டு என்ன மேம் பண்ண போறேன், காசு சம்பாதிக்க தானே நான் படிக்கிறேன், நான் இப்பவே ரீல்ஸ்ல சம்பாதிக்கிறேன் மேம்.
பசங்களுக்கு வந்து இப்போ மெயினாக வந்து என்னென்னா, எனக்கு வந்து அதிகமாக நாங்கள் பார்க்குறது கோ எஜுகேஷன் ஸ்கூல்னாலே இந்த கொரோனாக்கு அப்புறம் ஈவன் தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ் கேர்ள்ஸ்க்கே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன, இந்த லவ்னா என்னன்றது தெரியல. ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாமல் போனதுக்கு காரணமே மீடியா. அந்த மீடியா கையில் வந்தது இந்த கொரோனா டைமில் தான். என் பியர் குரூப்க்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், எனக்கு இல்லைன்னா எப்படி? அந்த அக்காவுக்கு இருக்காங்கன்னா பதிமூணு வயசு தான், எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் எனக்கு அது அசிங்கம், சொசைட்டியில் எனக்கு ஒரு கெட்ட பேர். அப்போ அதுக்காக எனக்கு பாய் ஃப்ரெண்டு வேணும்.
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல இருக்கிற பாடல்கள், இரட்டை அர்த்தம் பாடல்களுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு மோட்டிவேட் பண்றதே பெற்றோர்கள் தாங்கிற ஒரு பயம் எங்களுக்கு அதிகமாவே இருக்கு.
இந்த சோஷியல் மீடியாவில் எல்லா டீச்சருமே இருப்பாங்க. அது அது.